தர்ஷினி ஜோ ஆனந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாடசாலை ஆரம்பித்த முதல் நாள் மாணவர்களின் அப்ளிகேஷன் ஃபோர்ம் ஃபில் அப் பண்ணுவதில் தொடங்கி பேருந்து ஆசிரியராக 15 வருடமாக எமது கல்விக்கூடத்திற்கு தனது சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு கேடயத்தை வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். அடுத்ததாக சவுத்தண்டுக்கு மூவணின காலத்திலிருந்து நமது பாடசாலையில் இணைந்து மழலையர்களுக்கு கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கும் திருமதி சுதர்சனி கேசவன் ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து இவரும் சவுந்தண்டுக்கு மூவணின காலத்திலிருந்தே நமது பாடசாலையில் இணைந்து வளர்தமிழ் 1 மாணவர்களுக்கு கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கும் கிருசாந்தி சிவானந்தன் ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவரைத் தொடர்ந்து நமது பாடசாலையில் உதவி ஆசிரியராக இணைந்து இப்பொழுது ஒரு முழு வகுப்பை பொறுப்பேற்று கல்வி கற்பித்துக் கொள்ள இருக்கும் ஆசிரியை திருமதி கிருசாந்தி ஜூட் மனோராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவரைத் தொடர்ந்து கொரோனா காலத்துக்கு முதலே அவரும் சவுத்தண்டுக்கு மூவணினதிலிருந்து நமது பாடசாலையில் பயணித்துக் கொண்டிருக்கும், எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் ஓமண்ணா செய்யலாம் என்று சொல்லும் எங்கள் கலிஸ்டா புவிசங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
அவரைத் தொடர்ந்து இவரும் கொரோனா காலத்துக்கு முன்பிருந்தே நமது பாடசாலையில் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். எவ்வளவோ பல இன்னல்களுக்கு மத்தியிலும் தனது பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் தான் தன்னால் முடிந்ததை இந்த சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் திருமதி தாட்சாயினி காண்டீபன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். நன்றி கோனண்ணா. நன்றி கோனண்ணா. நீங்கள் அடுத்து வரும் ஆசிரியர்களுக்கு மதிப்பளிப்பதற்காக நமது கல்விக்கூடத்தின் பொருளாளர் ஜூட் மனோராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். ஆசிரியர்கள் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நிர்வாகிகளும் முக்கியம். அவர்கள் முக்கியமான நிர்வாக பொறுப்பை செய்து கொண்டிருக்கின்றார். நமது பாடசாலை இன்னல்களை சந்தித்த போது, பலர் எம்மை பற்றி குறை கூறிய போது, தனது பிள்ளைகள் கல்வி கற்ற பாடசாலை எந்த விதத்திலும் சேவையின் தரம் குறையவில்லை என்பதை உணர்த்துவதற்காக தன்னாலான பிள்ளைகள் படித்து முடிந்தாலும் தன்னாலான சேவையை தொடர்ந்து செய்வேன் என உறுதி பூண்டு எம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கும் வளர்தமிழ் 4 கற்பிக்கும் ஆசிரியை திருமதி ரஜினி தவராசா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கான மதிப்பளிப்பை ஜூட் மனோராஜ் அவர்கள் வழங்குவார். நாம் செல்லும் தூரம் அதிகமாக இருப்பதால் நான் பென்ஃப்ளீட்டிலிருந்து சவுத்தண்டுக்கு வரும் தூரம் அதிகமில்லை என பென்ஃப்ளீட்டிலிருந்து வந்து எந்த வகுப்பை கொடுத்தாலும் சரியண்ணா நான் செய்கிறேன் என்று சொல்லி கற்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கும் ஆசிரியை திருமதி தாரகா திவாகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வளர்தமிழ் 6 ஆசிரியை திருமதி துஷ்யந்தி கேதீஸ்வரன் அவர்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால் இன்று வரவில்லை. அதற்கான மதிப்பளிப்பு வேறொரு நாள் நடைபெறும். நாம் எங்கு சேர்ந்தோமோ அங்கேயே தொடர்ந்து கல்வி கற்போம், கல்வி கற்பித்து கொடுப்பிப்போம், இங்கு அங்கு என்று ஓடித்திரிய மாட்டோம் என உறுதிமொழியுடன் எமது பாடசாலையின் நியாயத்தன்மையை உணர்ந்து எம்முடன் தொடர்ந்து பயணிக்கும் திருமதி அருள்மதி ராஜபரன் ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து எமது பாடசாலைக்கு ஆசிரியர்கள் தேவை, உங்களால் கற்பித்து தர முடியுமா என்று கேட்டவுடன் மறுப்பு கூறாமல் ஓமண்ணா நான் வருகிறேன் என்று கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக தனது முழு முயற்சியுடன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் திருமதி ரம்யா கஜேந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் சவுத்தனுக்கு மூவணின காலத்திலேயே எமது பாடசாலையை பற்றி கேள்விப்பட்டு தமது பிள்ளையை எமது பாடசாலைக்கு கூட்டிக் கொண்டது மட்டுமல்லாமல் கேட்டவுடன் தான் படிப்பிக்க வருகிறேன் என்று மகிழ்ச்சியாக வந்து தனக்கு தவிர்க்க முடியாத காரணத்தால் வகுப்பு எடுக்க வரையலாட்டிக்கு தனது கணவரை படிப்பிக்க அனுப்பி எம்மை எப்பொழுதும் முன்னிலைப்படுத்தும், கல்விக்கூடத்தை எப்பொழுதும் முன்னிலைப்படுத்தும் திருமதி கார்த்திகா சுவேதரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நன்றி கில்பர்ட் அவர்களே. நன்றி நன்றி. இனிவரும் ஆசிரியர்களுக்கு மதிப்பளிப்பதற்காக நமது நிர்வாக உறுப்பினர் கலைச்செல்வன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு கலைச்செல்வன். சவுத்தன் வந்து சிறிது காலம் தங்கி இங்கு என்ன நடக்கிறது என்பதை ஆராய்ந்து, எது சிறப்பான பாடசாலை என்பதை ஆராய்ந்து, நம்முடன் இணைந்து எந்த வகுப்பை கொடுத்தாலும் முகம் சுளிக்காமல் படிப்பித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியை திருமதி புனிதவதி புஷ்பாகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக திருமதி நிரோசா சிவனேசன். பெயரை அறிவித்து விட்டே போகின்றேன். அவர் கற்பிக்கும் விதம் ஒரு தாயும் மகனும் போல் எப்பொழுதும் இருக்கும். அவர் பிள்ளைகளை சொந்த பிள்ளைகளாக மாதிரியே பாவித்து வீட்டில் இருப்பது போலவே அவர்களுக்கு உணர்வை ஏற்படுத்தி கற்பித்துக் கொண்டிருப்பார். பார்க்கும்போது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். இவர் கொரோனா காலத்துக்கு முதலே நம்முடன் பயணிக்கிறார். முந்தி நிர்வாக உறுப்பினராகவும் இருந்தவர். பின்பு சிறிது இடைவேளை எடுத்துவிட்டு திருப்பி மீண்டும் இணைந்தும் 5-6 வருடத்துக்கு மேல் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். சரியாக ஞாபகம் இருந்தால். அவருக்கு இந்த மதிப்பளிப்பதில் பெருமிதம் அடைகிறோம். அனைவருக்கும் மதிப்பளிப்பதில் பெருமிதம் அடைகின்றோம். ஆனால் ஒரு கணவர் ஒரு வேலையை செய்கிறார் என்றால் அதற்கு பின்புலமாக இருப்பது அவர்களது துணைவியார் தான். அந்த வகையில் தனது கணவர் இந்த பாடசாலை ஆரம்பிப்பதற்கு பின்புலமாக இருந்தவரும் எமது பாடசாலையின் ஆசிரியையும் மற்றும் உபதலைவர் ஆகிய திருமதி விஜிதகுமாரி குகனேஸ்வரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். ஒரு மாறுதலுக்காக அவரது கணவரின் கையாலே இந்த பரிசை கொடுப்போம். மன்னிக்கவும் பீட்டர்.
நிச்சயமாக தனது கணவரின் கையால் இந்த பரிசை பெறுவதற்கு அவர் மகிழ்ந்திருப்பார் என்று நம்புகின்றேன். நன்றி கூறினார். தனது மகனை எமது பாடசாலைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருந்தாலும் தன்னால் முடிந்ததை இந்த பாடசாலைக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் தாம் வரும்போது தனது மகனின் மிருதங்கத்துடன் ரெண்டு பிளாஸ்கில் எல்லா ஆசிரியர்களுக்கும் டீயும் ஊற்றி கொண்டு வரும் திருமதி காயத்ரி ரமேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இதற்கான மதிப்பீட்டை நிர்வாக உறுப்பினர் கலைச்செல்வன் அவர்கள் வழங்குவார்கள். அங்கே அவருக்கு உங்கள் கரகோஷம். இன்னும் தமிழாசிரியர்கள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நான் லதா டீச்சருக்கு சொன்னது போலதான் இந்த பாடசாலையை ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு திருமணமாகி இருக்கவில்லை. எனது மனைவியுடன் தொலைபேசியில் கதைப்பேன். பாடசாலை ஆரம்பிப்பதற்கு அப்பொழுது எனக்கு தமிழில் தட்டச்சு செய்ய தெரியாது. தெரியாது என்ன தெரியாதுன்னு சொல்வதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, தெரியாது. இப்பொழுது கொஞ்சம் பழகி இருக்கிறேன். எனக்கு இலங்கையில் இருந்து நோட்டீஸ், பாடசாலைக்கான நோட்டீஸை தட்டச்சு செய்து தந்தது மட்டுமல்லாமல் இங்கு வந்த நாளிலிருந்து 2011 மார்ச் என்று நினைக்கிறேன், பேரை பிழையா சொன்னா கை வருது. 2011 மார்ச் வந்த நாளிலிருந்து சங்கீதம் மற்றும் தமிழ் கற்பித்துக் கொண்டிருக்கும் பாடசாலை ஆசிரியை திருமதி நளினி தயாபரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த மதிப்பீட்டை லோகேந்திர தயாபரன் அவர்கள் தனது துணைவியாருக்கு
தலைமை ஆசிரியர் தயா அண்ணா அவர்கள் தனது மனைவி நாளினியருக்கு கொடுக்கின்றார்.
நன்றி. பாடசாலை வந்துவிட்டால் எப்பொழுதும் மனைவி இல்லை, பிள்ளை இல்லை, அது பாடசாலை ஆசிரியை, பாடசாலைக்குரிய சகப்பிள்ளை. நன்றி அக்கா, நன்றி. அடுத்த கலை ஆசிரியர்கள், அவர்களை முதல் அழைப்போம் என்றுதான் நினைத்திருந்தேன். ஏனோ தெரியவில்லை, இங்கு வந்த பிறகு தமிழ் ஆசிரியர்களை முதல் அழைத்துவிட்டு அவர்களை அழைப்போம் என்று தோன்றியது. காரணம், நாமெல்லாம் உள்ளூரில் இருக்கின்றோம். ரோட் க்ளோஸ் என்றால் என்ன, என்ன நடந்தா என்ன, காலமே 6 மணிக்கு எழும்பி இங்க 8:15, 8:30, 8:45க்கு இடையில வந்து நாங்கள் பள்ளிக்கூட கேட் திறக்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கும் கலை ஆசிரியர்கள் திருமதி பிரமிளா தேவி ரவீந்திரன். சரியாக ஞாபகம் வரவில்லை, 2011 கடைசி 2012, மன்னிக்கவும், 2012இலிருந்து நமது பாடசாலையில் கல்வி பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார், நடனம் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார். எமது பாடசாலை BBC வரை சென்றதென்றால் நிச்சயமாக அது ஆசிரியையின் முயற்சி தான். இங்கே அவருக்கு ஒரு கரகோஷம். அவருக்கு மதிப்பளிப்பதில் மிகவும் பெருமை அடைகின்றோம். அடுத்ததாக மற்றும் கலையாசிரியர்களும் சொல்ல வேண்டுமென்றால் 4 பேட்ச் டிப்ளோமா முடித்து போனது என்று சொன்னால் அது 2 நடன ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அவர்கள் தாங்களும் ஆடி காட்டி எப்படி பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கிறது என்று சொல்லி அந்த அளவுக்கு சொந்த பிள்ளைகள் மாதிரி எமது பிள்ளைகளுக்கு நடனம் கற்பித்துக் கொடுத்து வளர்த்திருக்கிறார்கள். இதில் ஜோனா சின்ன டீச்சர் என்றதை சசிகலா டீச்சர், ஆசிரியை திருமதி சசிகலா சிதம்பரநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். அவரும் இவருக்கான நன்றி சுயன். இவருக்கான விருதை நமது பாடசாலை ஆரம்பகால உறுப்பினர் திரு புவனேஸ்வரன் அவர்கள் வழங்குவார்கள். இவரும் எப்படி அந்த நேரத்தை கணக்காக வைத்திருக்கிறார் என்ற ரகசியம் எனக்கு தெரியாது. மணி அடித்தால் போல் தொடங்கி மணி அடித்தால் போல் வகுப்பை முடித்து அடுத்த வகுப்புக்கு போய்விடுவார். அந்த ரகசியம் எங்களுக்கு சொல்லித் தரணும் டீச்சர். நன்றி. எங்கே உங்கள் கரகோஷம்? மற்றும் அவரது கணவர் நமது பாடசாலையில் மிருதங்கம் மற்றும் தபேலா கற்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவரால் இன்று சமூகம் கொடுக்க முடியாது என்று நேற்று கூறியிருந்தார். அவருடைய வேலை விடயமாக தூரடத்துக்கு போக வேண்டியிருப்பதால் அவருக்கான கேடயத்தையும் அவரது மனைவியார் ஆகிய திருமதி சசிகலா சம்பர்நாதன் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். திரு குணேஸ்வரன் அவர்கள். நமது மிருதங்க மாஸ்டர் அவரும் ஒரு மிகவும் திறமையான ஆசிரியர். நிறைய அரங்கேற்றங்கள் எல்லாத்துக்கும் வாசிப்பவர். அனைத்தையும் விட்டுவிட்டு சனிக்கிழமை காலமே எத்தனை ப்ரோக்ராம் இருந்தால் கூட இங்கு வந்துவிட்டு தான் செல்வார். அதே போலதான் நடன ஆசிரியர்களும் அவர்களுக்கு எக்ஸாம் போர்டில் இருந்தாங்க, மற்ற வேறு இது அரங்கேற்றங்கள் இருந்தால் கூட இங்கு வந்துவிட்டே தமது தேவைகளுக்கு செல்வார்கள். இங்கே அவர்களுக்கு உங்கள் பலத்த கரகோஷம். மேலும் நமது பள்ளிக்கூடத்தின் ரெண்டு முக்கியமான ஆசிரியர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். எமது பாடசாலையிலே தமிழ் கற்று இங்கு இளம் ஆசிரியர்களாக கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கும் இளம் ஆசிரியர்களான செல்வி செலினா ஜோ ஆனந்த் அவர்களையும் செல்வி திசானி புவனேஸ்வரன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அவர்கள் மேற்படிப்புக்காக வேறு இடங்களுக்கு சென்றிருந்தார்கள். ஓய்வு நாளில் வரும்போது நமது பாடசாலையில் வந்து நமக்கு ஆசிரியர்கள் தேவைப்படும் போது சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய இந்த முயற்சியை பாராட்டி இவர்களைப் போல் மற்ற பிள்ளைகளும் தமிழ் கற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு கோரிக்கை வைப்பதுடன் பெற்றோர்களுக்கும் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன். அவருக்கான பரிசை அவரது தகப்பனார் திசானி புவனேஸ்வரன் அவர்களுக்கு அவர்களது தகப்பன் நமது பாடசாலை ஆரம்ப வழங்குவார். நன்றி. அடுத்ததாக செலினா அவர்களுக்கான பரிசை புவனேஸ்வரன் அவர்கள் வழங்குவார். இன்னும் இருவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஆள் வரவில்லை என்று நினைக்கின்றேன். எமது ஒன்கோல் ஆசிரியர்கள் யாராவது ஆசிரியர்களுக்கு விடுமுறை தேவைப்பட்டால் அழைத்தவுடன் வருபவர்கள். முதல் நமது பாடசாலை முழு நேரமாக கற்பித்துக் கொடுத்த ஆசிரியை, பின்பு தனக்கு குழந்தை கிடைத்தவுடன் நாம் அழைக்கும் நேரத்தில் வந்து நமது பிள்ளைகளுக்கு தளரவிடாமல் அந்த பாடத்தை தொடர்ந்து நடத்துபவர். இவரும் எந்த வகுப்பு கேட்டாலும் ஒவ்வொன்றா என்று செய்து கொடுக்கக்கூடியவர் திருமதி தர்ஷினி பஸ்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அவர் முதல் மேடைக்கு ஒருக்கா வரணும்னு சொல்லிக்க, அண்ணன் சாரி கட்டி கொண்டு வரைக்க வரலாமோன்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்கு, அதாவது அவருக்கான கேடயத்தை வழங்குவதற்கு அவரின் கணவரை அழைக்குமாறு எனக்கு ஒரு வேண்டுகோள் வந்திருக்கின்றது. அவர் கணவரான பஸ்டியனை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இல்லை, மன்னிக்கணும், அவர் பிள்ளையை வந்துடுவார். போன. இதேபோல் ஜெர்மனியில் பிறந்து வளர்ந்திருந்தால் கூட அங்கு தமிழ் பாடசாலை தமிழ் கற்பித்து இன்று தமது பிள்ளைகளுக்கும் தமிழ் கற்பித்துக் கொண்டிருக்கும் திருமதி கார்த்திகா கலியரன் அவர்கள் இன்று வர முடியாமல் இருந்தது. கார்த்திகா டீச்சர் வரவில்லை. பிறிதொரு சந்தர்ப்பத்தில் அவருக்கான பரிசில்களை வழங்குவோம். இந்த தருணத்தில் நிர்வாகிகளுக்கு, வந்திருக்கும் நிர்வாகிகளுக்கு ஒரு சிறு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க விருப்பப்படுகின்றேன். இவர்களுக்கு அடியேன் தான் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க இருக்கின்றேன். எம்முடன் இணைந்து இந்த பாடசாலையை ஆரம்பித்த புவனேஸ்வரன் அவர்களுக்கு முதலாவதாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். எங்கே உங்கள் பலத்த கரகோஷம்? அவரைத் தொடர்ந்து திரு கலைச்செல்வன் அவர்களுக்கு. அவரைத் தொடர்ந்து எமது பொருளாளர் ஜூட் மனோரா அவர்களை. இப்படியான திறமையான ஆசிரியர்களுடன் பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்த்துக்கள். எல்லாரும் போட்டோ எடுப்போமா?
கொஞ்சம் முன்னுக்கு நிப்போம்.
தலைமை ஆசிரியருக்கு ஆசிரியர் திருமதி பிரேமலா ரவீந்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். எங்கே உங்கள் கரகோஷம்? நன்றி.
சார், நீங்க நடுவில் நில்லுங்க, மற்றெல்லாம் சுற்றி நிற்கணுமா? பொன்னாடியா நில்லுங்க, பொன்னாடியா நில்லுங்க. கலட்டிங்கன்னா பொன்னாடியா போடும். ஜூட், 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 இங்கே நீங்க ஏன் முன்னுக்கு போறீங்க? நில்லுங்க நீங்க. ஓகே, அப்படியே, அப்படியே, அப்படியே நில்லுங்க. நீங்க கொஞ்சம் முன்னுக்கு போங்க. அவரு தர்ஷி, கொஞ்சம் முன்னுக்கு. ஓகேயா? ஓகே.
நன்றி ஆசிரியர்.